கோவை அருகே அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டுமனைகள் விற்பனை தொடக்க விழா எம் கே குழுமம் நிறுவனர் மணிகண்டன் இயக்குநர் ஆகியோர் பேட்டி கோவை புதுரை அடுத்து சிபிஎம் கல்லூரி அருகே அடிசியா டெவலப்பர் சார்பில் வீட்டுமனைகள் அமைக்கப்பட்டுள்ளன விற்பனை தொடக்க விழா நடைபெற்றது விழாவில் கோவை எம் கே குழுமம் நிறுவனர் மணிகண்டன் விழாவை ரிப்பன் பெட்டி தொடக்கி வைத்தார் இதுகுறித்து கோவை எம் கே குரூப் நிறுவனர் மணிகண்டன் மக்கள் தொடர்பு இயக்குனர் ஆண்டனி பபியூஸ் ஆகியோர் கூறியதாவது அடிசியா டெவலப்பர் சார்பில் சதுர அடி வரை வீட்டுமனைகள் மின் வசதி தார் சாலைகள் தெருவிழக்க வசதிகள் குழந்தைகளுக்கான பார்க் முதியவர்களுக்கான பூங்கா நடைப்பயிற்சி செய்யும் இடங்கள் சாலையோர மரங்கள் என்று பல்வேறு அம்சங்கள் இங்கு அமைந்துள்ளன அடுத்த இரண்டு ஆண்டுகள் இந்த பகுதியை அரிசியா டெவலப்பர்ஸ் பராமரித்து தருகின்றது கோவை புதர் சுற்று வட்டாரத்தில் ஒரு சென்ட் நிலம் பதினைந்து லட்சம் வரை விற்பனை செய்யப்பட்டு வரும் நிலையில் துவக்க விழாவின் ஒரு பகுதியாக அடுத்த மூன்று நாட்களுக்கு ஒரு சென்ட் பன்னிரண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கு விற்பனை செய்யப்பட உள்ளது மேற்கண்டவாறு அவர்கள் கூறினார் ஓகேங்களா அனைவருக்கும் காலை வணக்கம் இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு கஸ்டமர்ஸ் எங்களோட வெல்விஷர்ஸ் அண்ட் ஒவ்வொரு ப்ரெஸ் பீப்புளுக்குமே எங்களோட நெஞ்சான்ற நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் முக்கியமாக சொல்லணுன்னா இங்கே வந்துருக்கிற ஒவ்வொரு ப்ரெஸ் பீப்புளுமே எங்களோடய இத்தனை வருஷம் ஜேர்னியில் அவங்களோட சப்போர்ட்டும் இந்த ரெகக்னேஷனும் கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுன்னு ரொம்ப விரும்புகிறோம் ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்திங்கன்னா அடிஷா டெவலப்பர்ஸோட ப்ராஜெக்ட் லான்ஸ்க்காக வந்திருக்கோம் ஸோ பிஃபோர் கோயிங் டு அடிஷா டெவலப்பர்ஸ் ப்ராஜெக்ட் லான்ச் நம்ம அவர் பற்றி ஒரு முழு விவரம் கொடுக்கணும்னு விரும்புகிறேன் ஸோ நம்ம எம்கே குரூப் ஆஃப் கம்பெனிஸுங்கிற கம்பெனியில் ஒன் ஆஃப் தி என்டிட்டியாக இருக்கிறது தான் அடிஷா டெவலப்பர்ஸ் ப்ரைவேட் லிமிடெட் ஸோ நமக்கு டுவெல் ப்ளஸ் இயர்ஸ் ஆஃப் பிஸ்னஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அண்ட் ஃபைவ் ப்ளஸ் இயர்ஸ் ஆஃப் ரியல் எஸ்டேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் ஸோ இந்த ரியல் எஸ்டேட் எக்ஸ்பீரியன்ஸஸில் நம்ம டோட்டல் கோயம்புத்தூரில் மட்டும் ஃபைவ் ப்ளஸ் ப்ராஜெக்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் ஒவ்வொருமே பிரைம் லொக்கேஷன்ஸில் அமைஞ்சிருக்கு ஸோ ஒவ்வொரு லொக்கேஷனுமே அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன்ஸ் பார்த்திங்கன்னா அத்திப்பாளையம் காலப்பட்டி சரவணம்பட்டி வடவள்ளி கோவை புதூர் போன லொக்கேஷன்ஸில் இருந்திருக்கு ஒவ்வொன்றுமே ஒரு ப்ரீமியம் ப்ரைம் ஸ்பாட்டாக அமைஞ்சிருக்கு ஸோ இப்போ நம்ம அடிஷாவோட எம்ப்ரஸில் ப்ராஜெக்ட் லான்ச்சில் இருக்கிறோம் எம்ப்ரஸில் அப்படிங்கிற பேருக்கான மீனிங் பார்த்திங்கன்னா குவீன் ஆஃப் ஹில்ஸுன்னு ரெஃபர் பண்ணுறோம் ஸோ இந்த இல்லை என்னென்ன அவை அம்னிட்டிஸ் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பிளாக் டாப் ரோட்ஸ் கொடுத்துருக்கோம் ஸ்ட்ரீட் லைட்ஸ் கொடுத்துருக்கோம் எல்லாமே ஸ்ட்ரீட் லைட்ஸ் பார்த்தீங்கன்னா சோலார் லைட்ஸாக கொடுத்துருக்கோம் எலக்ட்ரிசிட்டி சேவ் பண்ணுறதுக்கு க்ரீன் பிளான்டேஷன்ஸ் பண்ணியிருக்கோம் ஒவ்வொரு ட க்ரீன் பிளான்டேஷன்ஸ்க்குமே எதுக்கு பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லி என்விரான்மெண்ட்டை க்ரியேட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கோம் அது போக பார்த்திங்கன்னா ட்ரைனேஜ் வாட்டர் சப்ளை அண்ட் இன்ன நவுட்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் ஆர்ச் அண்ட் ஒரு அமேசிங் காம்பவுண்ட் வாலை கிரியேட் பண்ணியிருக்கோம் அது போக இல்லாமல் நேச்சர்ஸ் சீனரியாக நமக்கு ஒன்று ப்ரெசண்ட் இருக்குது ஸோ அடிஷா டெவலப்பர்ஸ் வந்து இந்த ப்ராஜெக்டை இவ்வளோ ஆசமாக ரன் பண்ணியிருக்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோங்கிறதே வந்து ஒன் ஆஃப் தி அச்சீவ்மெண்ட்டாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அடிஷா டெவலப்பர்ஸில் ஃபிஃப்டி ப்ளஸ் பிளாட்ஸ் இருக்குது இந்த ஃபிஃப்டி ப்ளஸ் பிளாட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளாட்ஸுமே வந்து தனிப்பட்ட ஒரு ஒரு ஃபீச்சர்ஸை கொண்டு இருக்குது ஸோ ஒவ்வொரு பிளாட்ஸுமே வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம் ஒவ்வொருத்தவங்களும் வந்து அதை ஃபீல் பண்ணி என்ன விஷயம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம் கோயம்புதூர் அவுட்டர்னு நினச்சிட்டு இருக்காங்க பட் கோயம்புதூர்க்குள்ளே இப்படி ஒரு இன்டீரியரில் இப்படி ஒரு பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட் இருக்குதுங்கிறது ஒரு ஒரு முக்கியமான விஷயமாக நம்ம பேசிக்கலாம் ஸோ நம்ம எம்கே குரூப் ஆஃப் கம்பெனிஸ் பிளாட் அண்ட் கம்யூனிட்டிஸ் மட்டும்தான் வச்சுருப்போம் அப்படிங்கிறது இல்லாமல் கூடிய விரைவில் நம்ம கமர்ஷியல் டெவலப்மெண்ட்டும் பண்ண போகிறோம் ஸோ இது இது இல்லாமல் எம்கே குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அரிஷா டெவலப்பர் சார்பாக முக்கியமான விஷயம் என்ன சொல்லணுன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தேர்ட்டியில் வீல் பி அன் ஐபிஓ கம்பெனி அண்ட் வி ஆர் கான்ஃபிடென்ட் இன் தட் ஸோ ஆஸ் ஆர் கம்பெனிஸ் மோட்டோ யார் ப்ரயாரிட்டி சாரி யார் ப்ராப்பர்ட்டி ஆர் ப்ரையாரிட்டி வாங்க வாங்குங்க வாழுங்க தேங்க்யூ